இந்து கடவுள்கள் வெவ்வேறு பெயர்களில், வெவ்வேறு ஊர்களில், வெவ்வேறு வடிவங்களில், வெவ்வேறு பின்னணியில் உருவான கடவுளின் வரலாற்றை நாம் அறிந்து கொள்வது நமக்கெல்லாம் மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தும். அவ்வகையில் கொல்லூர் மூகாம்பிகை பற்றி இன்றைய அத்தியாயத்தில் அறிவோம். இக்கோவிலின் தல வரலாறானது, ஒரு காலத்தில் ஆதிசங்கரர் முதன் முதலாக கொல்லூர் வந்தபொழுது கோல மகரிஷி என்பவர் வழிபட்ட சுயம்புலிங்கம் மட்டுமே இந்த இடத்தில் இருந்துள்ளது. இந்த லிங்கத்தில் அம்பாள் அருள்பாலித்துள்ளதை உணர்ந்த ஆதிசங்கரர் அந்த லிங்கத்திற்கு முன்பாக அமர்ந்து தியானத்தில் ஈடுபட்டார். அவருக்கு முன்பாக தோன்றிய அம்பாளை அடிப்படையாக கொண்டு மூகாம்பிகை அம்மனின் சிலையை பிரதிஷ்டை செய்தார். இக்கோவிலின் அலங்காரம் புஷ்பாஞ்சலி ஆராதனை மட்டுமே நடைபெறும், அபிஷேகமானது நடைபெறாது. மேலும் ஒரு அதிசயமாக இங்கு உள்ள லிங்கத்தின் நடுவில் ஒரு தங்க கோடு இருக்கும். அந்த தங்க கோட்டை நாம் லிங்கத்திற்கு அபிஷேகம் நடைபெறும் வேளையில் தரிசிக்கலாம். இந்த சிவலிங்கத்தின் இடதுபுறம் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகியோரும் வலதுபுறம் லட்சுமி, சரஸ்வதி, பார்வதி தேவி அருள்பாலிப்பதாக நம்பப்படுகின்றது. அது மட்டும் அல்லாது நாம் இந்த லிங்கத்தை வழிபட்டால் 30 முக்கோடி தேவர்களையும் வழிபட்ட பலனானது கிடைக்குமாம். மேலும் எக்கோயிலிலும் இல்லாத ஓர் வழக்கமாக கிரகண சமயங்களில் இக்கோவிலின் நடையானது சாத்தப்படுவதில்லை. அதே சமயம் இக்கோவிலில் பூஜை செய்வதற்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு அனுமதியானது கிடையாது. முன்னொரு காலத்தில் மூகாசுரன் என்ற அரக்கன் சிவனை நோக்கி கடுமையான தவமிருந்தான். அவனது தவத்தின் நோக்கமானது நிறைவடைந்து விட்டால் உலகிற்கு துன்பம் ஏற்படும் என்று அஞ்சி தேவர்கள் அம்பிகையிடம் முறையிட்டனர். அம்பிகையோ உடனே மூகாசுரன் தவத்தை கலைத்து அவனிடம் போரிட்டாள். இதில் மூகாசுரன் அம்பிகையிடம் சரணடைந்தான். இதனால் அம்பிகைக்கு மூகாம்பிகை என்று பெயர் வந்தது. இக்கோவிலானது கர்நாடக மாநிலத்தில் இருந்தாலும் கேரள பாணியை அடிப்படையாக கொண்டுள்ளது. நாம் கோவிலுக்குள் சென்றவுடன் முதலில் கொடிக்கம்பம், அதையொட்டி ஒரே கல்லிலான விளக்கு தூணும் உள்ளன. இந்த விளக்கு தூணில் 1000 விளக்குகளை ஏற்றலாம். கருவறையின் எதிரே சிம்மம் உள்ளது. அன்னைக்கு முன்பாக சொர்ண ரேகையுடன் கூடிய ஜோதிலிங்கம் உள்ளது. இங்கு உள்ள மூலவரான அன்னை மூகாம்பிகை பத்மாசனத்தில் அமர்ந்த நிலையில் வேண்டுபவர்களுக்கு வேண்டிய வரங்களை அருள்பாலிக்கின்றார். இந்த கோவிலில் உள்ள பஞ்சமுக சுயம்பு கணபதி, பிராணலிங்கேஸ்வரர், சந்திர மௌலீஸ்வரர், நஞ்சுண்டீஸ்வரர், பார்த்தீஸ்வரர் ஆகியோர்களை வழிபாடு செய்த பிறகுதான் அம்பிகை மூகாம்பிகை அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும் என்ற நடைமுறை உள்ளது. இக்கோவிலின் முன்பாக 25 அடி உயரத்தில் ஒரு துருபிடிக்காத இரும்பு தூண் உள்ளது. இது அன்னை மூகாசுரனை அழிக்க பயன்படுத்திய திரிசூலம் என்று சொல்கிறார்கள். இவ்வாலயத்தில் தொழிலில் வெற்றி பெற குங்கும அர்ச்சனையும், நோய்களிலிருந்து விடுபட வடை நெய்வேத்தியமும், கல்வியில் சிறந்து விளங்க மகா திருமதுர நிவேதனமும் செய்கின்றார்கள். மேலும் இரவு 9 மணிக்கு ஸ்ரீ ஆதிசங்கரர் கூறிய முறைப்படி இஞ்சி, குறுமிளகு, திப்பிலி, ஏலக்காய், லவங்கம், வெல்லம் ஆகிய மருத்துவ மூலிகை பொருட்களை சேர்த்து கஷாயமானது பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்றது. இந்த கஷாயமானது சகல விதமான நோய்களையும் குணப்படுத்தக்கூடியது என்கின்றார்கள். மேலும் இந்த கஷாயத்தை அம்மனே தயாரிப்பதாகவும் ஐதீகம். இந்த ஆலயமானது தினமும் காலை 5 மணி முதல் பகல் 1:30 மணி வரையும், பிற்பகல் 3 மணி முதல் இரவு 9 மணி வரையும் பக்தர்களின் தரிசனத்திற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். கோவிலுக்கு செல்ல பெங்களூரில் இருந்து 458 கிலோமீட்டரும் உடுப்பியிலிருந்து 80 கிலோமீட்டரும் நாம் பயணம் செய்ய வேண்டும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை மற்றொரு அத்தியாயத்தில் சந்திப்போம்.